கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் 1 யோவான் 3:8. பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். ஆமேன். அல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த நோக்கம் பல நோக்கங்கள். நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார் சொல்லி பார்க்குறோம். வியாதியஸ்தர்களை குணமாக்கும்படியாய் வந்தார். திரள் திரளான மக்கள் மேய்ப்பின் இல்லாத ஆடுகளை போல இருக்கிறாங்க சொல்லி அவங்க மேலே மனதுருகி அவர்களுக்கு உண்டாகியிருந்த நோய்களையும் வியாதிகளையும் நீக்கி சுகம் கொடுத்தார். ஆனால் இந்த வசனத்தில் ஆண்டவர் வந்த நோக்கம் 1 யோவான் 3:8 எதுக்காக வந்தார் சொல்லி பர்டிகுலராக சொல்கிறாரு. பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு. பிசாசினுடைய கிரியைகள் மாந்திரிகம், பில்லி சூனியம், ஏவல், குறி சொல்கிற ஆவிகள், தகுடு போன்ற காரியங்களை அழிக்கும்படிக்கு தான் அவர் இந்த பூமிக்கு வந்தார் சொல்லி அதில் நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். லேகியோனாக பிசாசு பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரிக்காமல், புத்தி தெளிவில்லாமல், கல்லுகளினாலே காயப்படுத்தி கொண்டு சங்கிலினால் கட்டப்பட்ட நிலைமை, குடியிருப்பு கல்லறை, வரவங்களை போகிறவங்க எல்லாரையும் கலாட்டா பண்ணிகிட்டே இருந்தவன். அப்படிப்பட்ட அந்த பிசாசு பிடித்திருந்தவனை ஆண்டவர் பார்த்து அசுத்தாவி அவனை விட்டு புறப்பட்டு போ சொன்னவொடனே அவன் பாருங்க, அசுத்தாவி அவனை விட்டு புறப்பட்டு போனது. அப்புறம் பார்க்குறோம், அவன் புத்தி தெளிந்து வஸ்திரம் தரித்து ஆண்டவருடைய பாதபடியில் அமர்ந்திருந்தான். அல்லேலூயா. ஆகவே இந்த வசனத்தில் சொன்ன காரியம் உண்மைதானே. அவர் வந்த நோக்கம் பாருங்க, பிசாசின் கிரிகளை அழிக்கும்படிக்கு வந்தார், அழித்தார், அவனுக்கு ஒரு விடுதலை கொடுத்தார். இல்லையா? 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக மாத்திரமல்ல, என்றைக்கும் பிசாசின் கிரிகளை அழிக்க வல்லமையுள்ளவர் நம்முடைய ஆண்டவர். ஆகவே அவருடைய வார்த்தையை நம்புவோம், அவருடைய வார்த்தையை விசுவாசித்து அவருடைய அடிச்சூட்டில் நடப்போம். ஏனென்றால் யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை சொல்லி அழித்து போட்டார். ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதம் மந்திரம் கிடையாது, தந்திரம் கிடையாது. அந்த விசுவாசத்தில் நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து நடத்துவார். செபிப்போம். நேசு நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த வசனத்துக்காக நன்றி. நீங்கள் எந்த நோக்கத்துக்காக இந்த பூமிக்கு வந்தீங்கன்னு சொல்லி சுருக்கமாக பார்த்தோம். பிசாசுனுடைய கிரிகளை அழிக்கும்படிக்கு வந்தீங்கன்னு சொல்லி நன்றி ராஜா. தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படும் ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.